விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி, ராகு, கேது, அதே மாதிரி குரு, இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த இந்த காம்போ எஃபெக்ட் இருக்கு பார்த்தீங்களா? இது என்ன பண்ண போகுது? ஏழாம் இடமாகப்பட்ட விவாகஸ்தானத்தை சனி பார்க்கிறார். இரும்பிலே ஒரு இதயம் நுழைத்ததா? ஏழாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடத்தை சனி பகவான் ஐந்திலிருந்து ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது எப்ப எந்த நெருக்கடி வந்தாலும் நான் சொல்ற சாதாரண ஆள்ல இருந்து பெரிய மனிதர்கள் வரை யோசிக்கிறது என்ன பாயிண்ட் தெரியுமா? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி, ராகு, கேது, அதே மாதிரி குரு, இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த இந்த காம்போ எஃபெக்ட் இருக்கு பார்த்தீங்களா? இது என்ன பண்ண போகுது என்றால், என்னோட ஃபேவரட் டயலாக்ல தான் ஸ்டார்ட் பண்ணும். என்ன சொல்லுங்க? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாதுங்க. சனி கொடுத்தால் தடுக்க யாராவது இருக்கீங்களா? யாராலையும் முடியாது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஐந்தாம் இடத்து சனி பொன்னையும் பொருளையும் யோகத்தையும் அள்ளி அள்ளி கொட்டு போறார். அள்ளி அள்ளி கொட்டு போறார். புத்திர பிராப்தி, சந்தான பிராப்தி எல்லாம் உண்டாகிறது. மிகப்பெரிய யோகமெல்லாம் கிடைக்க போகுது இந்த ஐந்தாம் இடத்து சனியினால. ஐந்தாம் இடத்து சனி அள்ளி அள்ளி தரப்போகிறார். சும்மா எல்லாம் கிடையாது. அப்போ அடுத்ததாக நீங்கள் ஐந்தாம் இடத்து சனி என்ன தருவார்? திருமண யோகம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, வெளிநாட்டு யோகங்கள் வேணும்னு நினைக்கிறவங்க வெளிநாட்டு யோகம், அப்படி என்ன கேட்டாலும் தருவார். அடுத்து இந்த மூன்று பேருக்கும் சேர்த்து ஐந்திலிருந்து ஐந்து ஆறு ஏழை பார்க்கிறார். ஏழாம் இடமாகப்பட்ட விவாகஸ்தானத்தை சனி பார்க்கிறார். இரும்பிலே ஒரு இதயம் நுழைத்ததா? ஏழாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது திருமண பிராப்தி உண்டாகிறது, காதல் வருகிறது. விருச்சிகராசிக்காரங்கெல்லாம் லவ் பண்ணாங்கன்னா வியந்து தான் பார்க்கணும். என்னது மகாபிரபு, உங்களுக்கு கூட காதல் வந்துருச்சா? உங்களுக்கெல்லாம் காதல் வரவே கூடாதே, ஆச்சரியமா இருக்கு. விருச்சிகராசிக்காரங்களுக்கு காதல் வர்றது ஒரு கஷ்டம். ஆனா காதலிச்சா இவங்கள மாதிரி காதலிக்க யாராலும் முடியாது. முரட்டு லவ்வர்ஸ் இவங்களாம்.
ஐந்தாம் இடத்தை சனி பகவான் ஐந்திலிருந்து ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது லாபங்கள் பெருகுகிறது. சனி பத்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது தனப்பிராப்தி அதிகமாகிறது. இதெல்லாம் உங்களுக்கு சனி தரும் அற்புத பலன்கள். அடுத்ததாக சனி பகவான் இரண்டாம் இடத்தை பார்த்து தனப்பிராப்தி உண்டாக்குறார். இதெல்லாம் நல்லா இருக்கு. குரு பகவான் ரெண்டு ஐந்து கூடியவர் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது தனப்பிராப்தி என்பது கடினமாகிறது. இப்பதான் சனி தராருனீங்க, அப்புறம் இல்லைங்கிறீங்க. சனியை பொறுத்தவரையில் பலன் தரும் தெய்வமாக இருக்கிறார். இருந்தாலும் உண்மையிலே அந்த இடத்திற்கு சொந்தக்காரர் ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான் எட்டாம் வீட்டிலே மறையும் பொழுது பணத்தை நம்பி ஏமாந்து போறதுக்கான பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு சேனல் தோறும் ஓடி ஓடி போய் சொல்லிட்டு இருக்கேன், பேராசையில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஏதேனும் பேராசையில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், அப்படியாக்கும் இப்படியாக்கும், வேண்டாம் ப்ளீஸ். எதுல இன்வெஸ்ட் பண்ணாலும் அது உங்களுக்கு ஆபத்தாகத்தான் முடியும். நிறைய விருச்சிகராசிக்காரர்கள் என்ன செய்கிறீர்கள்? பண விஷயத்தில் பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பண விஷயத்துல நீங்க லெத்தார்ஜிக்கா இருந்தீங்கன்னா போச்சு, இதான் பெரிய விஷயமே. இந்த லெத்தார்ஜிக்கா மட்டும் இருக்கவே கூடாது. என்ன ஆயிட போகுது, நம்பிக்கை அடிப்படையில் தானே, நம்ம நம்ம நம்மால் தானே, நம்மளை எங்கே ஏமாத்திரவா போறாரு போன்ற எண்ணங்கள், தெரியாத விஷயத்திலே கை வச்சு அது சுட்டுக்கிற அனுபவங்கள், இதெல்லாம் தான் உங்களுக்கு பிரச்சனை. தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். ரெண்டு ஐந்து கூடியவர் எட்டில் மறையும் பொழுது பேராசைக்கு போய் விழுந்துடாதீங்க. ஏதேனும் தொழில் பண்ண கூப்பிட்டா போங்க, இந்த வேலை பார்க்கலாம், அந்த வேலை பார்க்கலாம், இப்படி இப்படி முன்னுக்கு வரலாம், அப்படி முன்னுக்கு வரலாம், தாராளமா பண்ணுங்க, ஒரு குறையும் இல்லை. ஆனால் ஆனால் தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். அதை மட்டும் பண்ணாதீங்க. அடுத்ததாக ராகு கேது. விருச்சிகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சே தான். நான்காம் இடத்து ராகுவும் பத்தாம் இடத்து கேதுவும். பத்தாம் இடத்து கேது தொழில் பாவத்திலே, தொழில் ஸ்தானத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி தருகிறார். கன்சிஸ்டன்டான பிஸ்னஸ் தரார். Consistency, business in consistency. அது என்ன கன்சிஸ்டன்சி? கன்சிஸ்டன்சினா என்னன்னா தொழிலில் நிலைத்த வருமானத்தை தரக்கூடியது கன்சிஸ்டன்சி. ஏற்ற இறக்கம் இருக்கும் வியாபாரத்துல, ஏற்ற இறக்கம் இல்லாமல் நிரந்தர லாபத்தை தரக்கூடியது இந்த கன்சிஸ்டன்சின்னு சொல்லக்கூடியது. அதை உங்களுக்கு இந்த குரு பகவான் இந்த இதை ஏற்படுத்தி தருகிறார். இந்த கேது, பத்தாம் இடத்து கேது. நிறைய பேர் கேது பகவானோட பவர் தெரியாம பேசுறீங்க. கேது ஒர்க் பண்றதுக்கு மிகச்சிறந்த இடமே இந்த பத்தாம் இடம் மட்டும்தான். பத்திலே கேது பகவான் இருக்கும் பொழுது மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் அவர் தருகிறார்.
அடுத்ததாக நான்காம் இடத்து ராகு. இதுதான் உலகத்திலே பெரிய ப்ராப்ளம். நான்காம் இடத்திலே ராகு பகவான் இருக்கும் பொழுது தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் தேவையில்லாத சந்தேகங்களை எல்லாம் ஏற்படுத்துகிறார் இந்த நான்காம் இடத்து ராகு. அவனோட என்ன பேச்சு, யார் அவரு, அவர் கூட என்ன உனக்கு பேச்சுவார்த்தை, என்ன உனக்கு இந்த நேரத்தில் என்ன ஃபோனு போன்ற விஷயங்கள் உங்கள் காதுபடவே கேட்பார்கள். இதுதான் பெரிய ப்ராப்ளமே. காதுபடவே கேட்பார்கள். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நண்பர்களே. இந்த நான்காம் இடத்திலே ராகு பகவான் வரும்போது ஆண் என்றால் பெண்களிடத்திலும் பெண் என்றால் ஆண்களிடத்திலும் மிகுந்த ஜாக்கிரதையுடன் பழக வேண்டும். நீங்க யாரு, எப்படிப்பட்டவரோ, அவங்க கூட பழகிறது யாருங்கிறதெல்லாம் உங்க மனசுக்கு மட்டும்தான் தெரியும். இது எல்லாருக்கும் தெரியணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லாருக்கும் தெரியணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நீங்க நினைச்சுக்கிறீங்க நம்மளை யாருமே பார்க்கலன்னு, உங்களை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நான்காம் இடத்துல வரக்கூடிய ராகு பகவானால் தாயாரின் உடல்நிலைக்கு ஆபத்து வரும். ஆனால் அது ஒன்றும் பண்ணாது. ஆனால் நான்காம் இடத்து ராகு பகவான் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குகிறார் என்பதுதான் உண்மை. அதை நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அடுத்ததாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன? மிகப்பெரிய சேலஞ்ச் இவங்கெல்லாம் இருக்கிறத விட இந்த மாதம், இந்த வருடம், இந்த வருடமே இந்த காம்பினேஷன்ல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் பொழுது தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வச்சீங்கன்னா, ஏன்னா குரு எட்டுல மறையிறதுனால கோல்டு பிளட்ஜ் பண்ணீங்கன்னா மறந்துருங்க, அந்த கோல்டு திரும்ப நீங்க எடுக்கவே முடியாது. கோல்டு உயிரே போனாலும் தரக்கூடாது. அது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி. நண்பர்களே, நிறைய பேர் நம்மளுடைய நோக்கமே என்ன தெரியுமா? லேண்டு வாங்குறோம், வீடு வாங்குறோம், ஜுவல்ஸ் வாங்குறோம், என்னென்னமோ வாங்குறோம். வாங்காத ஆள் கிடையாது. குப்பனும் வாங்குகிறான், சுப்பனும் வாங்குகிறான், எல்லாரும் வாங்குறாங்க. வாங்காத ஆள் யார் இருக்கா? கோல்டு வாங்காத ஆள் அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி வாங்குறாங்க. ஒரு கிராம் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க, ஓராயிரம் கிராம் வாங்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்ப எந்த நெருக்கடி வந்தாலும் நான் சொல்ற சாதாரண ஆள்ல இருந்து பெரிய மனிதர்கள் வரை யோசிக்கிறது என்ன பாயிண்ட் தெரியுமா? எல்லாரும் யோசிக்கிற பாயிண்ட், நமக்கு என்ன பிரச்சனை, கையில ஜுவல்ஸ் இருக்கு. என்ன நம்ம டக்குன்னு என்ன யோசிப்போம்? கையில ஜுவல்ஸ் இருக்கு, பிளட்ஜ் பண்ணிக்கலாம். அந்த பிளட்ஜ் பண்ணா வர்ற அமௌண்ட் வச்சு ரொட்டேஷன் பண்ணலாம். நம்ம திருந்தவே போறதில்லை. நம்மளால இந்த பிளட்ஜ் பண்ணாம இருக்கவே முடியாது இல்ல. கேட்டா ஏழை மக்களுடைய எளிய உதவி இதுதான் வந்து நம்மளை காப்பாத்துது. இந்த தங்கத்தை ஹிந்தி படிக்க ஆரம்பிச்சாதான் நம்ம புள்ள ஸ்கூலுக்கு படிக்க போக முடியும். அது கவிதை, இதுல ஒரு கவிதை வேற.
ஒரு சொத்து வாங்கிருங்களேன் பார்ப்போம். ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு கிரவுண்டு இடம் வாங்குங்களேன். வாங்கின நாள்ல இருந்து உங்க புத்திக்குள்ள என்ன தெரியுமா போயிருக்கோம்? எந்த கஷ்டம் வந்தாலும் சரி சார், ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு கட்டணும், ஐம்பதாயிரம் ஆகும், நிலத்தை வித்துடலாமா? ஐம்பதாயிரத்துக்கு கூட வாப்பா நிலத்தை விற்ப, நிலத்தை வித்துடலாமா, நிலத்தை அடமானம் வச்சிடலாமா? அந்த நிலம் எதுக்கு தான் நம்ம கிட்ட வந்து வாக்கப்பட்டுச்சுன்னு தெரியல. வாக்கப்பட்ட நாள்ல இருந்து விற்கிறத பத்தியே பேசிட்டு இருக்கோம். ஆகையினால விருச்சிகராசிக்காரர்கள் பிளட்ஜ் மட்டும் பண்ணாதீங்க, கிடைக்காது. கையில் இருக்கிறத வச்சு உருட்டுங்க, இல்லைன்னா காத்துருங்க நல்ல சந்தர்ப்பத்திற்காக. நம்ம காத்திருக்கிற பொறுமை தான் நம்ம கிட்ட இல்லை. எதையும் உடனே பண்ணும், இப்பயே பண்ணும், இப்பயே பண்ணும், அதான் பிரச்சனை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலே பெனாங் நகரிலே வந்திருக்கிறது. பெனாங் நகரில் இருக்கக்கூடிய ஸ்ரீமடத்திற்கு வாரந்தோறும் வருகிறேன். கிளாங் வருகிறேன், ஈப்போ வருகிறேன், நிறைய இடத்துக்கு வரேன், கோலாலம்பூர் வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை சந்திக்கலாம். டைரக்ட் Consultation எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று அந்த விஷ்ணுமாயா ஹோமங்கள் எல்லாம் செய்து தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.